ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டெய்லி ஒரு ஜூஸில் இன்றைக்கி மாதுளப்பழ ஜூஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு மாதுளப்பழத்தில் உள்ள முத்துக்களை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா மிக்சர் ஜாரில் போட்டு அது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி எடுத்து அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச மாதுளப்பழ ஜூஸை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. மாதுளப்பழத்தில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு சொல்லவே வேண்டாம். நம்ம பிளட்டு கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணதுக்கு இந்த மாதுளப்பழம் ரொம்ப உதவி செய்து. ஹெச்பி கவுண்டு கம்மியாக இருக்கவங்க அடிக்கடி 1 வீக்குக்கு ஒரு தடவையாவது இந்த மாதுளப்பழ ஜூஸை எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு கிளாஸில் 2 ஐஸ் க்யூபு, நம்ம ஊற வச்சுருந்த சப்ஜா விதை, அது கூடவே பாதாம் பிசினையும் கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுருந்த ஜூஸையும் ஊற்றி குடித்தோன்னா மக்களே டேஸ்ட்டு வேறு லெவல். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிளட்டு கவுண்டு கம்மியாக இருக்கவங்க வீக்லி 1 டைம்ஸ் இந்த ஜூஸை எடுத்துக்கோங்க. நல்ல பிளட்டு கவுண்டு இன்க்ரீஸ் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.